பஞ்சு போல் சாஃப்டான ஆப்பம் வேணுமா? அப்போ நான் சொல்கிற மெத்தட் மாதிரி நீங்களும் அரைச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பஞ்சு போல் சாஃப்டாக ஆப்பம் வரும். Welcome back to Homemaker Kuttima vlogs. நான் சொல்கிற மெத்தட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஆப்பம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு ஆப்பம் வரைக்கும் வருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப எனக்கு வந்து பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரேஷன் பச்சரிசியும் எடுத்துக்கலாம். நான் ஆளாக்கில் தான் அளக்க போகிறேன். புழுங்கல் அரிசி இது ஒரு ஆளாக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த அரிசியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரேஷன் அரிசியாக இருந்தாலும் ஓகே, நல்லா தான் வரும் உங்களுக்கு. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டு நீங்கள் என்ன கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் ஆளாக்கு வந்து ப புழுங்கல் அரிசி ஆட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும். நான் சொல்கிற மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருபத்தேழு வரைக்கும் ஆப்பம் வருங்க. எனக்கு வந்து டுவெண்ட்டி செவன் ஆப்பம் வந்தது எனக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து எடுத்திங்கன்னா போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து எடுக்கக்கூடாது. அப்போ உங்களுக்கு நான் அந்த ஆப்பம் சரியாக வராது. அதனால தான் சொல்கிறேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக வெந்தயம் சேர்க்குறோன்னா கலராகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் வரும். அதுக்காக தான். இது எல்லாமே நல்லா ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ரெண்டரை மணி நேரம் ஊறினாலே போதும், ரொம்ப ஊறணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் ஒரு டைம்ஸ் கழுவிட்டு நல்லாவே ஊற வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற வைக்கிற டைம் வந்து கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் இருக்கும். அந்த டைமில் தான் நான் வந்து அளந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், கழுவி வச்சதுக்கப்புறமா ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். மூடி வச்சதுக்கப்புறமா அது எந்த பக்குவத்தில் வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கு அரைச்சி அரைக்கிறதுக்கு இது கூட நம்ம ஒன்று சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு தேங்காய் துருவல் எடுக்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசி பதத்துக்கு வந்து மூணு தேங்காய் சில் வந்து துருவி வச்சுருக்கேன். நம்ம அரைக்கிற அந்த அரிசி கூட இதையும் நீங்கள் ஆட் பண்ணி அரைக்கணும். அப்போ தான் ஆஃப் ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு ஆப்பம் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கழுவுனா பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஒன்றும் பாதியமாக நல்லா உடையணும். உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா தொட்ட உடனே ரெண்டு ஆகணுங்க. வெந்தயம் வந்து எப்படின்னா அப்படியே பஞ்சு போல் உங்களுக்கு வரும். கரெக்டான பதத்தில் ஊறி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ வந்து அரைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது அரிசி. நான் வந்து மிக்சியில் இதை போட்டுட்டு தேங்காய் துருவலை ஆட் பண்ண போகிறேன். ரெண்டு டூ அதாவது ரெண்டு தடவை இதை வந்து அரைச்சி எடுத்திருக்கேன் நான். தேங்காய் துருவலை ஆட் பண்ணி உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்றதை காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சாஃப்டாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் மணல் மணலாக இருக்கணும் அரிசி. இப்போ வந்து இட்லிக்கு அரைக்கிறதுக்கும் ஆப்பத்துக்கு அரைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. பாருங்கள், நான் அரைச்சதுக்கப்புறம் அது கொட்டி காட்டுறேன், உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த பாருங்களேன், இப்போ நான் கொட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்தால் போதும். கையை வச்சு பார்க்கும்போது ஒரு மாதிரி லைட்டாக மணலாக, மணல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நர நர இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இது கூட நான் என்னென்ன ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா புளிச்ச மாவு தான் சேர்க்க போகிறேன். இட்லி மாவு புளிச்சிருக்கோல, அது வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், நான் வந்து நீங்கள் அரைக்கும் போது சாதத்தை சேர்க்கலாம். ஆனால் சாதத்தை சேர்க்கறத விட நம்ம அப்பயே அரைச்சி சேர்க்க அரைச்சி சுட போகிறோன்றதுக்காக தான் நான் வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாவு இது கூட ஆட் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நாலு கரண்டி நான் தான் ஆட் பண்ண போகிறேன். அதாவது ஒரு கப் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ நம்ம இது கூட நல்லா சேர்த்து வச்சுட்டா நல்லா உப்பி வரும். அதுக்காக தான் இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்ட மட்டும் ஒரு பிஞ்சு வந்து நீங்கள் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சாப்பாட்டுக்கு நம்ம சேர்ப்போம்ல சாப்பாட்டு சோடா மாவு, அது சொல்லக்கூடிய ஒரு பிஞ்சு அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சுகர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக ஒரு மாதிரி கலராக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட் மாதிரி கரெக்டாக எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அடித்து விட்டுட்டு நீங்கள் மூடி வச்சுடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் வந்து பண்ணும்போது ஒரு டூ ஃபார்ட்டிலேருந்து த்ரீ ஓ கிளாக்குள்ளே இருக்கும். பாருங்கள், இப்போ நான் திறந்து காட்டுறேன். இது நான் திறக்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவன் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆகிடுச்சிங்க. நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஆப்பம் ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பக்கடாய் எங்கள் வீட்டில் இருக்குது. அதனால் ஆப்பக்கடாயில் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு எண்ணெய் வச்சு தொடச்சிட்டு நான் ஆப்பம் ஊற்றுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழியான எந்த கடாய் இருந்தாலும் நீங்கள் ஆப்பம் ஊற்றிக்கலாம், ரொம்ப சாஃப்டாக வரும். நான் சொல்கிற மெத்தட் மாதிரி நீங்கள் அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு ஆப்பம் கிட்ட வரும். எனக்கு வந்தது நான் உங்களுக்கு அதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுக்கு நான் இந்த ஆப்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் தொக்கும் வந்து மட்டன் சூப்பும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஆட்டுக்கா பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் பாயா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வெறும் பால் சக்கரை கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிகினர்ஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சு ஆப்பம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான என்னோட சேனலில் வந்து வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.